அட ஏங்க சர்ச்சைகள்லாம் விட்டு தள்ளுங்க. நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் என்னென்ன கார் வச்சிருக்காரு, எத்தனை கார் வச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. மாதம்பட்டி ரங்கராஜ், ஆமாங்க, இவரை பத்தி நம்ம பெருசா ஒன்றும் இன்ட்ரடக்ஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவரை உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். சோசியல் மீடியா ஓபன் பண்ணாலே மாதம்பட்டி மாதம்பட்டி மாதம்பட்டி. ஆமாங்க, கடந்த சில நாட்களா மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படிங்கிற பேர் சோசியல் மீடியா முழுவதும் பரவலா பேசிக்கிட்டு இருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகளோட இருக்கிற நிலையில அவருடைய ஆடை வடிவமைப்பாளரான சாய் கிறிஸ்டலாவை இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இதை தொடர்ந்து அவர் 6 மாத கர்ப்பமா இருக்கிறதாவும் ஜாய் அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அவரோட முதல் மனைவி நான் தான் மாதம்பட்டியோட மனைவி அப்படின்னு சொல்லிட்டு அவருங்க ஒரு பக்கம் இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டு இருந்தாங்க. சரிங்க, இந்த சர்ச்சையெல்லாம் விடுங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் என்னென்ன கார்லாம் வச்சிருக்காங்க, எத்தனை கார் வச்சிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பல கோடி ரூபாய்க்கு அதிபதியா இருக்கக்கூடிய மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் முதன் முதல்ல வாங்கின கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டாடா இண்டிகாங்க. மாதம்பட்டி அவர்கள் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஜாகுவார் SF அப்படிங்கிற காரை வச்சிருக்காருங்க. அடுத்ததா ஃபோர்டு எண்டோவர் அப்படிங்கிற 36 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காரையும் வச்சிருக்காரு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஃபோர்ஸ் மெக்கன் அப்படிங்கிற காரையும் வச்சிருக்காரு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா 3.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள ரேஞ்ச் ரோவர் காரையும் வச்சிருக்காருங்க. அடுத்ததா 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பெட்ஸ் GLA அப்படிங்கிற காரையும் வச்சிருக்காரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா வால்வோ நிறுவனத்தோட V40 அப்படிங்கிற மாடல் காரையும் வச்சிருக்காரு. இந்த காரோட விலை 31 லட்சம் ரூபாய் ஆகுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா BMWயோட X3 model காரையும் வச்சிருக்காரு. இந்த காரோட விலையை பாத்தீங்கன்னா சுமார் 75 லட்சம் வரைக்கும் வருங்க. இது மட்டும் இல்லாம மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தனக்கென தனியா ஒரு கேரவன், ஒரு ஹெலிகாப்டர், அது மட்டும் இல்லாம ஒரு பிரைவேட் ஜெட்டும் கூட வச்சிருக்காருங்க. என்னதான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் மீது பல சர்ச்சைகள் இருந்தாலும் கூட அவரு அவரோட தொழில்ல அவரு தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி தனக்கான ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? மேலும் இது போல வீடியோல தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.